சேலத்தின் நம்பர் 1 FM Suryan FM 93.9 கேட்டுட்டு இருக்கீங்க. நான் ஆர்ஜே இந்துஜா உங்களோட பேசிட்டு இருக்கேன். சேலம் களஞ்சியம் அறக்கட்டளை நடத்தக்கூடிய முப்பெரும் விழா, அதை பத்தி தாங்க நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். சேலம் மண்ணோட மாறாத மகத்துவங்களும் கலை, இலக்கியம், இன்னிசை அப்படின்னு அறிவியல் சாதனையாளர்களின் மாபெரும் சங்கமமும் நடைபெற போகுது. இந்த முப்பெரும் விழால அறிவு விதை அப்படிங்கிற நிகழ்ச்சியும் நடக்க இருக்குங்க. பிப்ரவரி 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில 10 மணில இருந்து இரவு 10 மணி வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுல கண்களுக்கு விருந்தளிக்கிற வகையில தமிழ் பாரம்பரிய கலை நடனங்களும் சரி, கோபிநாத் அவர்களுடைய தன்னம்பிக்கை உரையாடல் மற்றும் பரிசளிப்பு விழாவும் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மாலை 5 மணிக்கு மேல முனைவர் பழனி அவர்களுடைய தலைமையில பல தொலைக்காட்சி பிரபலங்களும் கலந்து கொள்ளக்கூடிய மகிழ்ச்சியான வாழ்வை தர்றது அந்த காலமா இந்த காலமா அப்படிங்கிற தலைப்புல ஒரு சிறப்பான நகைச்சுவை இன்னிசை பாட்டு பட்டிமன்றம் நடக்க போகுது. இப்படி பல நிகழ்வுகள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. சேலம் பழைய பேருந்து நிலையம் பக்கத்துல இருக்கிற நேரு கலையரங்கத்துல தான் இந்த களஞ்சியம் அறக்கட்டளையுடைய முப்பெரும் விழா நடக்க போகுதுங்க. ஸோ இந்த நிகழ்ச்சியை பார்த்து மகிழ உங்க எல்லாரையும் அன்போடு அழைக்கிறாங்க களஞ்சியம் அறக்கட்டளை. இன்னும் நிறைய விஷயங்கள் பேசலாம். இப்போ தொடர்ந்து கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. கேட்டுட்டு இருக்கீங்க சூரியன் FM 93.9. நான் ஆர்ஜே இந்துஜா உங்களோட பேசிட்டு இருக்கேன்.